வணக்கம் நேயர்களே. பொதுவாக அரசியல் ஒருபுறம் இருக்க, சமூகங்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாதிரியான சமூகங்கள் வாழ்கின்றன. தமிழகத்தில் வாழக்கூடிய சமூகங்களில் உண்மையிலேயே ஒரு பாவப்பட்ட சமூகம் என்றால், அதாவது பொருளாதார ரீதியாகவும் அவர்கள் செய்யும் தொழில் ரீதியாகவும் மற்றவர்களால் அவர்கள் பல இடங்களில் போகப் பொருள்களாக பயன்படுத்தும் நிலைகளாகட்டும் என அவல நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பெரிய சமுதாயம். வேறு சிறிய சிறிய ரொம்ப வெரி மைனர், அதாவது மொத்தத்துக்கு 20,000 30,000 இருக்கிற சமுதாயங்களும் அவ்வாறு கீழ்நிலையில் இருக்கின்றன. ஆனால் சுமார் 5% மக்கள் தொகை கொண்ட ஒரு சமுதாயம் ஒட்டுமொத்தமாகவே இன்று தமிழகத்தின் கடைநிலை சமுதாயம் அதுதான். இதை யாரும் மறுத்து பேசிவிட முடியாது. பட்டியல் சமூகத்தின் ஒரு பிரிவாக இருந்தாலும் அவர்களுக்கென்று நானும் தமிழ்நாடு பூரா எல்லாம் பார்த்துட்டேன். ஏன்னா பெரும்பாலும் தேவேந்திர குலத்தார் பரவலாக நில உடைமையாளர்களாக விவசாயம் புரிவர்களாக இருக்கின்றார்கள். கூலி தொழில் மற்றவற்றில் இருந்தாலும் நில உடைமையாளர்களும் கணிசமாக நன்றாகவே ஆங்காங்கே இருக்கின்றார்கள். அதுலேயும் என் மாவட்டத்திலெல்லாம் ரொம்ப நல்லா இருக்காங்க. நான் நமக்கு நண்பர்கள் நிறைய உண்டு. அவர்களெல்லாம் வந்து நல்ல விவசாய தொழிலில் மிக செம்மையாக செய்து நன்றாக இருக்கிறார்கள். அதே சமயம் கூலி தொழிலாளர்களும் இருக்கார்கள், என்ன இல்லைன்னு சொல்லலை. அதே சமயம் வடபகுதியில் பார்க்கும் பொழுது தான் ஒன்றை புரிந்து கொண்டேன். பறையர் சமூகத்திலும் பரவலாக விவசாய நில உடைமையாளர்களாக நிறைய இல்லை, ஆனால் பரவலாக இருந்தார்கள். மீதி பெரும்பகுதி கூலி தொழிலாளர்கள் தான் அவர்களும். ஆனால் இந்த அருந்ததியர் சமுதாயம் மட்டும் தமிழகம் முழுக்க பார்த்தளவில் நில உடைமையாளர் என்பதை நான் கண்ணில் பார்க்கவில்லை. அதாவது கொங்கு மண்டலத்தில் மட்டும் அந்த அந்தியூர் அந்த மாதிரி பகுதிகளில் கொஞ்சம் கொஞ்சம் மிக குறைவாக, ஏன்னா நாமக்கல் பகுதிகளில் கூட கொஞ்சம் அந்த வறட்சியான நிலங்கள் இந்த மாதிரி இருந்தார்கள். ஆனால் எங்கேயுமே பெரிய அளவில் ஒரு சிறப்பான விவசாயம் அப்படிலாம் வந்து அருந்ததியர்கள் இல்லை. முழுக்க முழுக்க கூலி வேலை ஏறக்குறைய. அதான் சொல்கிறேன்ல, இருக்கிற சமுதாயங்களிலே கடைநிலை செய்ய. அது மட்டும் இல்லை, அவர்கள் அந்த சுத்தம் செய்யக்கூடிய சுகாதார அந்த மலமழுதல் போன்ற அந்த பணிகளிலும் அதை யாருமே செய்யலையே. ஆனால் முகசுளிக்காமல் நமக்கு விவரம் தெரிந்த நாள்லேருந்து இந்த 50 60 55 வருடமாக சிறு வயதிலேருந்து இன்று வரை பார்க்குறேன். அவர்கள் தான் அந்த தொழில்களில் தோட்டிகள் நம்பாங்க. ஏன்னா அந்த தொழில்களில் அவர்கள் தான் 90% பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆக இப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தின் மேல் ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக ஒரு நல்ல மனிதனாக இருந்தால் இரக்கம்தான் வர வேண்டும். அதற்கு பதிலாக அந்த சமூகத்தை, அதாவது ஒரு சமூகத்தின் மீது ஏதாவது வரன்னா அவர் வந்து மற்றவர்களுடைய இதெல்லாம் ஆக்கிரமித்து மிக நன்றாக இருக்கிறார்கள் என்றுனால் ஒரு இது வரலாம். ஆனால் இன்றும் சமூகத்தின் கடைநிலையில் மலமல்லவர்களாகவும் இருந்து கொண்டிருக்கும் அந்த சமூகத்தை பார்த்து ஒரு அரசியல் தலைவர் இப்படிப்பட்ட வக்கர புத்தியை காட்டினால் அந்த அரசியல் தலைவரின் பண்பும் மனநிலையும் எப்படிப்பட்டது என்பதை நம்மால் உணர முடிகிறது. அதாவது இடஒதுக்கீடு, உள்ளொதுக்கீடு அது எப்போ முடிந்து போன விஷயம். அவங்க 10 வருஷமாக வாங்கிட்டு இருக்காங்க, 10-12 வருஷமாக. ஆனால் இப்போ அந்த தீர்ப்பு சுப்ரீம் கோர்ட்டில் இப்போ திரும்ப உறுதி பண்ணியிருக்கு. அதுக்காக அவங்க திரும்ப வந்து வேறு விதத்தில் சில அப்ஜெக்ஷன் பண்ணுறாங்க. அதாவது அவர்கள் அந்த பட்டியல் சமூகத்தின் ஒரு அங்கம், அதனால் அவர்களுக்கு அதை பற்றி பேச உரிமை இருக்குது என்ன ஓரளவு. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் இந்த நபர் தன்னை நாடார் என்று கூறிக்கொள்வது ஒரு இடத்துல, இன்னொரு இடத்துல தன்னை தேவர் என்று கூறிக்கொள்வது, அவர் என்ன ரகம் என்று யாருக்கும் இன்று வரை புரிந்ததில்லை. ஏன்னா அப்படிப்பட்ட அந்த நபர் இன்றும் கேவலமான சூழ்நிலையில் பெரும்பகுதியினர் அந்த சமூக மக்களை பார்த்து கேவலமான தாக்குதல் தொடுக்கிறார். அந்த தாக்குதல் தொடுக்கிறதுலையாவது உண்மை இருக்கா? ஒரு பேப்பரை வச்சுக்கிட்டு வாசிக்கிறாரு, பார்த்தீர்களா திருமா என்னத்தை, அதாவது திருமாவையும் தாக்கும் நோக்கோடு செய்கிறார், அதே சமயத்தில் அந்த மக்களையும் காயப்படுத்துகிறார். ஏற்கனவே நொந்து போய் வாழக்கூடிய அவர்களை காயப்படுத்துவதில் இவரை போல கேடுகட்ட ஒரு தலைவர் இந்தியாவிலேயே இருக்க மாட்டார்கள். எந்த கேடுகட்ட தலைவரும் ஒரு அடிமட்ட விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை இவ்வாறெல்லாம் காயப்படுத்தி விட முடியாது. அவர் அந்த லிஸ்ட்டை வந்து வாசிக்கிறாரு, என்னமோ இது மாதிரி பார்த்தீங்களா, உங்களுக்கு பூஜ்ஜியம், தேவேந்திர குலம் பூஜ்ஜியம், ஆனால் அவங்களுக்கு 3 4ன்னு வாசிக்கிறார். அது வந்து ஒன்லி கால் ஃபார் நோட்டிஃபிகேஷன். அந்த நோட்டிஃபிகேஷனில் காரணம் இந்த இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்ட பிறகு அறிவிக்கப்பட்ட காலி இடங்களில் அதை நிரப்புவதற்கு கூட அவர்களில் தகுதியான ஆட்கள் இல்லை. அப்போ அது வந்து பேக்லாக் வேக்கன்சியாக நின்று போகும். அப்போ அந்த பேக்லாக் வேக்கன்சியை திரும்ப கால்ஃபார் பண்ணுவாங்க. ஆனால் அவங்களுக்கு 3ம்பாங்க, மற்ற இந்த இதர பிரிவினர் 15 இருக்கு இல்லையா, அவங்களுக்கு ஒரு 5 ஏதோ சொல்லலாம். ஆனால் இவர்களுக்கு 3 சொல்கிறாங்கன்னா அந்த 3ம் வந்து அவங்க தான் வந்து ஃபில்லப் ஆக போகிறதில்ல. அது கால்ஃபார் நோட்டிஃபிகேஷனை எடுத்து வச்சுக்கிட்டு வாசிக்கிறார். ஏன்னா அது உண்மையாகுமா? அந்த 3 கால்ஃபாரில் ஒரு எலிஜிபிலிட்டி, ஏன்னா அந்த ஹையர் ப்ரொஃபஸர் உயர் பதவிகளில் அவர்கள் தேர்ச்சி இன்னும் பெறவில்லை. ஏன்னா தகுதி கூட தேர்ச்சியற்றவர்களாக இருப்பதால் ஏதோ ஒருத்தர் வர்றாரு, திரும்ப 2 பணியிடம் அவங்க ஃபில்லப் ஆக மாட்டாங்க. அதை மாற்று சக சமுதாயமான தேவேந்திர குலமோ அல்லது பறையர் சமூகமோ தான் அதை ஃபில் பண்ணுறாங்க. இதுதான் நடக்குது. நீ உண்மையானவனாக இருந்தால் என்ன செஞ்சிருக்கணும்? வெள்ளை அறிக்கை கேட்டு பெறு. இன்றைக்கு ஆசிரியர் பணி, இன்னொரு பக்கம் அரசு பணி, என்ன காவல்துறை, 3 விதமான பணிகளிலும் அருந்ததியர்கள் எத்தனை சதவீதம் வேலை பார்க்கிறார்கள் என்று கேள். ஏன்னா அவர்கள் இருப்பதோ 5% தமிழ்நாட்டில், ஆனால் 3% அளிக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து 5%ங்கிறது எடுத்து பார்த்தா தான் கரெக்டாக. அது 4.5 4 5 இல்லை 6 கூட இருக்கலாம். அது எடுத்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் 3% கொடுத்திருக்கிறார்கள். நீ வெள்ளை அறிக்கை கேட்டால் ஒரு உண்மை அப்பட்டமாக வெளியே வந்து விழும். என்ன வெளியே வந்து விழும்? இந்த ஒட்டுமொத்த இதில் வந்து வேலை வாய்ப்புகளில் எல்லா வேலை வாய்ப்புலையும் எனக்கு தெரிஞ்ச ஆசிரியர் பணி மிக நன்றாக தெரியும், அரசு பணி எல்லாம் அப்சர்வ் பண்ணுறேன். அவர்கள் 0.5% எண்ணிக்கை கூட இல்லை. 3% கொடுத்து என்ன பண்ண? ஒட்டுமொத்த ஆசிரியர் என்று தமிழ்நாட்டில் 10,000 பேர் வேலை பார்க்குறோம், உதாரணத்துக்கு சொல்கிறேன். அதில் அவங்க 300 பேர் இருக்கணும்ல, இல்லை. ஏன்னா அவர்கள் 100 பேர் கூட இல்லை, அதாவது 1% கூட இல்லை. இதுதான் பல்லிழிக்கும் உண்மை. நீ இதை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஒரு யோகியன் என்றால், ஏன்னா நீ அயோக்கியனாக இருக்க போய் தான் இப்படி பொய்யான தகவலை வச்சுட்டு அயோக்கியத்தனமாக பேசுகிற. ஒரு இன்னும் நலிவுற்ற, இன்னும் கேடுகட்ட வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு ஒரு அவலமான ஒரு சமூகத்தை பார்த்து இப்படியெல்லாம் பேசுவதற்கு ஒரு கேடுகட்ட மனிதனால்தான் முடியும் என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். ஏன்னா இன்று இதை பற்றி பல பேர் பேசுகிறீங்க. நீங்கள் இந்த வெள்ளரிக்கை கேட்டு பார்த்தா அவங்க அவல நிலை 0.5% தான் இருக்காங்க. 5% இருக்கிறவங்க அரசு பணிகளில் எவ்வளோ இருக்காங்க? 0.5% தான் இருக்கிறார்கள். இந்த ஒரு இதை கூட இது பண்ணலை. பிறகு இன்னொன்று ஒரு ஒளிநாடாக வந்திருக்கு. அது ஆதாரம் இல்லாமல் நம்மளால் சொல்ல முடியாது. அந்த ஒளிநாடா ஆதாரம் தான். இவரை எதிர்த்து பேசிய ஒரு, ஏன்னா அது கூட அந்த ஆதிக்க சக்திகளுக்கு தாங்க முடியல. அவன் திருவள்ளுவனை கொலை பண்ணுங்கிற மாதிரி கூலிப்படை பேசுகிறேன். அதில் யார் யாருக்கு சம்பந்தம் என்னன்னு தெரியலை. அது வரட்டும், வெளியே விசாரணையும் நடத்தணும். நடத்தினா தான் தெரியும். விசாரணை தெரியாமல் நான் அதை பற்றி பேச விரும்பலை. ஏன்னா ஆனால் ஒரு ஒளிநாடாக அப்படி வந்திருக்கு. அப்போ இப்படியெல்லாம் ஒரு மனநிலை, ஒரு பாவம் கீழ்நிலையில் இருக்கிறவர்கள் மீது எப்படிப்பட்டு மனநிலை இந்த மனிதருக்கு இருக்கிறது?
அது மட்டுமல்ல, அதுக்கு அடுத்த கட்டத்தில் இந்த மனிதன் என்ன அப்படி தொடர்ச்சியாக தாக்குதல். மத்திய மந்திரி சபை ஏன் தெலுங்கனுக்கு தான் கொடுக்கணுமா? எல் முருகன் தெலுங்கனுக்கு தான் கொடுக்கணுமா? இது வரைக்கும் மத்திய மந்திரி சபையில் ஐயோ அந்த சமூகம் இடம் பெற்றதே இல்லை 75 வருட கால ஆண்டுதில். ஏதோ ஒரு கோணத்தில் அவர் கீழ்மட்டத்திலேருந்து பாஜக அமைப்பில் ஏவிபிவிலேருந்து வந்திருக்கார், மாணவர் அமைப்பிலேருந்து வந்து நீண்ட காலம் பணியாற்றுவதற்கு அவருக்கு ஒரு வாய்ப்பை தந்திருக்கிறார்கள். ஏன்னா அது அவர் அந்த கட்சியில் தொடர்ந்து பயணித்து பெற்ற வாய்ப்பு. அதில் சிறப்பாக பணியாற்றுகிறாரா இல்லை என்பது கூட எனக்கே வேறு கருத்து உண்டு. ஆனாலும் அவர் பாவம் தொடர்ந்து பணியாற்றி அந்த கட்சியில் வாங்கியிருக்காரு. அந்த கட்சியில் முடிவு பண்ணணும் யாருக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு. நீ என்ன பேசுகிற? இவன் இந்த ஆள் வந்து அதுலேயும் துவேஷத்தை கொட்டுறான். தெலுங்குன்னு கொடுத்துருக்கீங்க, ஏன் எங்கள் அப்பா பொன்னாருக்கு கொடுக்கலாமா? எங்கள் அக்கா இது தமிழிசைக்கு கொடுத்துருக்கலாம், எங்கள் மாமா நயினாருக்கு, எங்கள் தம்பி என் தம்பி அண்ணாமலைக்கு, இவருங்கெல்லாம் போட்டி போட்டு தோத்தவங்க தானே, இவங்களுக்கெல்லாம் கொடுக்காம தெலுங்கு முருகனுக்கு தான் கொடுக்கணுமா? இது எவ்வளவு வக்கரமான. ஆனால் இதெல்லாம் வந்து முருகன் என்ன செய்கிறாருன்னு தெரியல. இது வந்து இனத்துவேச அப்பட்டமான பேச்சு. அவர் ஒரு மத்திய மந்திரியாக இருக்கிறவர் பிசிஆர் ஆக்டில் கிளியராக வழக்கு தொடுத்து எடுத்து உள்ளெடுத்து வைக்கலாம். 100% அவருக்கு அந்த உரிமை உண்டு. ஆனால் பாஜக அவரை விடுங்க, அவர் கூட நம்மளை திட்டுறதுனால நம்ம நேரடியாக செய்ய முடியாதுன்னு பொறுமை காக்கலாம். ஆனால் இந்த பாஜகவில் இத்தனை ஊமையர்கள் இருக்கிறார்களே, இவங்களையெல்லாம் என்ன சொல்ல? இந்த ஊமையனுங்க சரி, இப்படி ஒரு தாக்குதல் பிஜேபியினுடைய உட்கட்சி பிரச்சனை, நான் யாருக்கு கொடுக்கணும் கொடுக்காதுங்கிறது அந்த தலைமை முடிவு பண்ணுது, இங்கே இருக்கிற யாரும் முடிவு பண்ண முடியாது, ரைட்டு. ஆனால் ஒரு வேறு கட்சி நபர் உங்கள் கட்சி விவகாரத்தை தெலுங்கன் என்று இழிவுபடுத்தி சொல்லுகிறார். சொல்லுவதை நீங்கள் கேட்கிறீர்களா? யாராவது அதுக்கு எடுத்து இதை பேசுகிறதுக்கு நீ யாருடான்னு யாராவது கேட்டீங்களா? காரணம் உங்களுக்கெல்லாம் பாசம் வலியுது, பொன்னாருக்கும் தமிழிசைக்கும் தம்பி மேலே பாசம் வலியுது, அப்படித்தானே? நயினார் கூட அப்படி கிடையாது, அவர் வேறு டைப்பு. இவங்களுக்கெல்லாம் அந்த நம்ம நாடார் சாதின்னு பாசம் வலியுது அவங்களுக்கு. அண்ணாமலையை சொல்ல வேண்டியதில்லை, அவர் ஏற்கனவே கட்டிப்பிடிச்சி கட்டிப்பிடிச்சி அண்ணேன்னு ஒன்னேன்னு ஒரு இடத்துல அவரிடமும் உள்மனதிலே இருக்கிறது ஒரு இனத்துவேச உணர்வு. அவருக்கு சிறு வயதிலிருந்து கிளம்பி வந்தது அந்த உணர்வு. அது அவங்க ஏரியாவில் சிறு வயது அவர் பள்ளி பருவத்திலிருந்து அவர் வளர்ந்த விதத்தில் பார்த்தவர்களெல்லாம் சொல்லிய விஷயங்கள் எனக்கு தெரியும். அவர் அதை இன்று வரை தெளிவாக மனதினுள் வைத்து கட்சியிலும் அப்படித்தான் செயல்படுறார் அவர். ஆக அவர் கேட்டாரா முருகனுடைய இந்த பற்றி பேசியது மிக அப்பட்டமான ஒரு அயோக்கியத்தனமான செயல். இந்த முறையில் தாக்குதல் நடத்துவது எங்கள் கட்சிக்கு தெரியும் யாருக்கு கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்னு. அதை தெலுங்கன் என்று, ஏன்னா முருகன் சர்டிஃபிகேட்டில் என்ன தெலுங்கனா இருக்க? தமிழ் வழியில் படிச்சிருக்காரு, தமிழ் தான். அவ என்னது தாய்மொழிங்கிற இடத்துல என்ன இருக்குது? தமிழ் தான் இருக்குது. ஆக 500 வருடம் 1000 வருடங்களாக இருக்கும் அருந்ததியர் இனத்தில் அவர்கள் தமிழ் என்று சர்டிஃபிகேட்டில் முதற்கொண்டு அவர்களுக்கு ஏதாவது ஆந்திராவில் தெலுங்குனா எந்த ஊருன்னு அவங்களுக்கு ஏதாவது தெரியுமா? எதுவும் தெரியாது. அவர்கள் தமிழ்நாட்டில் தமிழர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அவர்களை நீ தெலுங்கன் என்று கொச்சைப்படுத்தி ஒரு பெரிய அரசியல் தலைவரையே நீ இப்படி பேசுகிறாய் என்றால் சாதாரண மனுஷர்களெல்லாம் நீ எப்படி பேசுவ? ஆனால் அதற்கு அந்த கட்சியில் அப்போ எல்லா இந்த அயோக்கியர்கள்கிட்ட எல்லாம் எவ்வளோ வக்கர புத்தி பிஜேபியிலே இருக்கு. இதில் சீமானை மட்டும் குற்றம் சொல்லி பிரயோஜனம் இல்லை. பிஜேபியிலே இந்த கபோதி பயில இருக்கிறதெல்லாம் இந்த எண்ணம் இருக்குதுன்னு தானே அந்த உள்ளத்தில் இருக்குது போல். அதனால தானே அமைதியாக இருக்கானுங்க இவனுங்க எல்லாரும். ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நீங்கள் 13% இருக்கிற இன்றைக்கி எல்லாரும் கதறீங்க, 13% சிறுபான்மை வாக்கு ஒரு பக்கம் இருக்க போய் தான் திமுக ஜெயிக்குதுன்னு. ஆனால் சீமானை நீங்கள் வளர்த்து விட்டு, இல்லை இந்த அதிமுக எடப்பாடியும் முட்டாத்தனம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கான், ஏன்னா சீமானை சேர்த்தா ஜெயிச்சிடலான்னு. சேர்த்து பாருடி மாப்பிள்ள, சேர்த்து பாரு என்ன நடக்குன்னு தெரியும். ஏன்னா இவருடைய துவேச பேச்சுக்கள், இவருடையது இரண்டாம் கட்ட நாம் தமிழர், மூன்றாம் கட்ட சாதாரண நிலை பல பேரிடமும். நாம் தமிழரில் ஒரு பார்ட்டு வந்து இதை செய்கிறதில்ல. ஒரு பார்ட்டுக்கு வந்து மனதிற்குள் இந்த துவேச உணர்வு கடுமையாக இருக்குது. அது எல்லாரும் பார்த்துட்டேன் இந்த 10-15 வருஷமாக. நீங்கள் கூட்டணியில் இவரை சேர்த்து பாருங்கள், அப்பப்போ புரியும். 12-13% எப்படி ஒரு பக்கமாக போகுதோ, இது 18% வாக்கு இருமொழியாளர். இவை அனைத்தும் சுருட்டி வாரி எடுத்து ஒரு பக்கத்துக்கு செல்லும் எதிரணிக்கு. ஏன்னா அப்போ சீமான் கூட சேர்ற யாருக்கும் எல்லாத்துக்கும் டவுசர் கிழிக்கப்படும். அது எவனாக இருந்தாலும் சரி, நானும் அரசியலை பார்க்கத்தான் போகிறேன். ஏன்னா ஆக ஆபத்தின் தன்மை உரையாமல் சீமானவ இப்படி பேசுகிறார். அவராது அதை உணரணும்ல. இப்படி பேசிட்டு இந்த 18% பகிச்சிட்டு நீ எந்த கூட்டணியில் வச்சு நீ ஜெயிச்சிட போகிற? கேட்டால் தனியாக வளர்ந்து தனியாக தெரியுமையா, உன் லட்சணமெல்லாம் என்ன தெரியாதா? ஆனால் ஏன் பேசுகிறது இல்லைன்னா, அரசியலில் எல்லாம் களவாணி பைய, நீ ஒரு களவாணி பைய. எவனாவது ஒரு யோக்கியம் இருந்தால் உன்னை நீ களவாணி பையன்னு சொல்லலாம். எல்லா பையிலும் களவாணி பயலாக இருக்கிறப்ப உன்னை அதனால் சொல்ல முடியல. அந்த ஊழல் மற்ற விஷயங்களை பற்றி என்னால் பேச முடியல. காரணம், யாராவது ஒரு நேர்மையான அரசியல்வாதி இருந்தால் தானே சீமான் இப்படிப்பட்ட ஊழல்வாதின்னு நம்ம பேச முடியும்? அதனால் அதை அந்த சப்ஜெக்ட் நம்ம தொட முடியல. ஏன்னா எல்லாருமே சாக்கடைகளாக தான் இருக்காங்க. ஆனால் இவர் காட்டும் இன துவேஷம், இவர் எந்த காலத்திலையும் முடியாது, மேலே வர முடியாது. ஆனால் இவர் எந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் அந்த கூட்டணியில் அந்த அவ்வளோதான், சமாதி தான். வெற்றி ஆட்சி அமருதல் என்பதெல்லாம் அந்த கூட்டணி நினைத்து பார்க்கவே முடியாது. இதை பற்றி நான் இன்னொரு காணொலியில் இந்த 18% வாக்கு இன்றைக்கு எந்தெந்த கட்சியில் இருக்கிறது என்பது ஒரு ஆய்வு. அதை நம்ம கடந்த காலம் 2 வருஷம் தொடர்ந்து ஃபீல்டை பார்த்ததுனால அது தெரியும். அதை கூறுகிறேன். அதை கூறுனா பல விஷயங்கள் புரியும் உங்களுக்கு. ஏன்னா அந்த வாக்குகள் அதிமுகவில் எவ்வளோ பயணிக்குது, பிஜேபியில் எவ்வளவு, திமுகவில் எவ்வளவு, தேமுதிக மதிமுகவில் எவ்வளவு, பிற கம்யூனிஸ்ட் இயக்கங்கள் எவ்வளவு, இப்படி பிரிச்சே பார்க்க முடியுது. அதனுடைய விளைவுகள் அதே சமயம் என்ன நடக்கும் இவ்வாறு சீமானுடன் ஒரு கூட்டணி அமைக்கப்பட்டால், பெரிய கூட்டணி அமைக்கப்பட்டால் அந்த வாக்குகள் அனைத்தும் எப்படி ஒட்டுமொத்தமாக எதிரணிக்கு சென்றுவிடும் என்பதும் எனக்கு தெரியும். அது பற்றி விரிவாக இன்னொரு காணொலியில் நாம் பார்க்கலாம். வணக்கம்.